Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம கடை பிரிட்டானியா டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டருந்து பிஸ்கெட்டெல்லாம் கொஞ்சம் ஆர்டர் போட்டேன். அது என்னென்ன பிஸ்கெட்டு என்ன ரேட்டுக்கு வருது, என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். My shop channel first time பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து milk bikis இல் வந்து waffer roll. ஒரு பாக்ஸுக்கு வந்து 20 பீஸ் வரும். ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். 5 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். அதில் ஒரு பாக்ஸ் வாங்கினேன். waffer roll இதோட பில்லிங் ரேட் வந்து 4 ரூபா 50 பைசா வரும். நம்ம 5 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 10 ரூபாய் cake. இது வந்து பில்லிங் ரேட் வந்து ஒரு பீஸ் 8 ரூபா 80 பைசா. நம்ம 10 ரூபாய்க்கு விற்கிறோம். இதில் ஒரு சரம் போட்டிருக்கேன். ஒரு சரத்துக்கு வந்து 12 பீஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து Britannia diary whitener பால் பவுட்ரு. இது வந்து ஒரு பீஸ் 5 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதோட பில்லிங் ரேட் வந்து 4 ரூபா 65 பைசா. இதில் ஒரு 2 சரம் போட்டால் 2 சரத்துக்கு 24 பீஸ் வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 5 ரூபா marie gold. இது ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 12 பீஸ் வரும். இதில் மொத்தமாக ஒரு 3 பேக்கெட் போட்டேன், 36 பீஸ் வரும். இதோட பில்லிங் ரேட் வந்து ஒரு பீஸ் 4 ரூபா 55 பைசா வரும். நம்ம 5 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து marie gold. இதோட எம்ஆர்பி 25 ரூபா. இது வந்து 20 ரூபாய்க்கு இருந்தது. இப்போ வந்து 25 ரூபாய் எம்ஆர்பி ஆக்கிட்டாங்க. இதோட பில்லிங் ரேட் வந்து 22 ரூபா 50 பைசா. நம்ம வந்து 25 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். இதில் ஒரு 6 பீஸ் மட்டும் வாங்கினேன். ஆல்ரெடி இருக்குது, ஒரு 4 பீஸ் இருந்தது. நான் 6 பீஸ் வாங்கியிருக்கேன். இவங்களும் வார வாரம் வருவாங்க. ஸோ நம்ம ஒரு வாரத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஸ்டாக் வச்சோம்னா போதும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து 50-50 மஸ்கா சஸ்கா. இதில் ஒரு 6 பீஸ் மட்டும் போட்டேன். இதுக்கு அதிகமாக கஸ்டமர் கிடையாது. ஏதோ 1-2 பேர் மட்டும் கேட்பாங்க. அதனால் 6 பீஸ் மட்டும் போட்டேன். இதோட பில்லிங் ரேட் 9 ரூபா 10 பைசா. நம்ம 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 10 ரூபா marie gold. இதோட பில்லிங் ரேட் வந்து 9 ரூபா 5 பைசா வரும். நம்ம 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ஒரு 24 பீஸ் போட்டேன். மேரிகோல்டெல்லாம் ரெகுலர் சேல்ஸ் தான். அது எப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 3 டஜன் 4 டஜன் தேவைப்படும். ஆல்ரெடி இருந்தது ஒரு 2 டஜன், அதனால் ஒரு 2 டஜன் மட்டும் போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து milk bikis. இதோட பில்லிங் ரேட் வந்து 9 ரூபா 10 பைசா. நம்ம வந்து 10 ரூபான்னு இதை சேல்ஸ் பண்ணுறோம். மில்க் பிக்கிஸும் அப்படி தான் இருக்குது. கடையில் ஒரு 2-3 டஜன் பக்கம் இருந்தது. சரி எதுக்கும் இருக்கட்டுமேன்னு தான் ஒரு டஜன் வாங்கினேன். ஆனால் இந்த வாரத்துக்கு இருக்கிற ஸ்டாக்கு ஒரு வாரத்துக்கு போதும். சரி எக்ஸ்ட்ரா ஒரு டஜன் வச்சுக்கலாமேன்ட்டு தான் ஆர்டர் போட்டேன். இன்னும் பிரிட்டானியா நிறையா வெரைட்டி இருக்குது. ஆனால் எனக்கு இந்த வாரம் இவ்வளோ மட்டும் தான் தேவைப்பட்டது. அதனால் இது மட்டும் ஆர்டர் போட்டிருக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். My shop channel பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.